இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
தலைவலி பரவாயில்லையாம்மா? பரவாயில்லம்மா. அம்மா தேன் முளைப்பாரி எடுக்கிறனால என்னையும் கூட இருக்க சொல்லியிருக்கா. ஷைலு ரவுடி எல்லாம் இருக்காங்க. அவங்க கூட நானும் ஊர்வலத்துக்கு போட்டுமா? போயிட்டு வாம்மா, போயிட்டு வா. கொஞ்சம் நேரம் ஆகும்லம்மா நைட்டு திரும்பி கோயிலுக்கு ஊர்வலம் வர்றதுக்கு? ஆமாம்மா, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். என்னால் நடக்க முடியாது. அப்பா இங்கே கோயில் வேலையாக தான் இருப்பாங்க. அவங்க கூட நான் இருக்கேன். நீ போயிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம கிளம்பி போகலாம், சரியா? ஆ சரிம்மா.
ஐ டார்லிங், டார்லிங்.
நிலா குட்டி, அடடே, இந்த குட்டி பாப்பா யாரு? ரொம்ப அழகாக இருக்காளே. நம்ம பாலு அண்ணனாம்மா, அவங்க பொண்ணு. அதான் ஷைலியோட அண்ணன் பொண்ணுமா. ஓ அப்படியா? இங்கே என்ன பண்ணுறீங்க? அம்மா எங்க?
நான் இப்படியே நடந்து போயிட்டு இருந்தேன்னா டார்லிங்கை பார்த்த உடனே இங்கே ஓடி வந்துட்டேன்.
ம், my sweet darling.
நானு
ம்
my darling.
சரிம்மா, நீ முன்னாடி போ. எல்லாம் ஊர்வலத்துக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ போய் தேனு கூட போயிட்டு வா. நான் அப்பா என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். சரிம்மா. பாப்பா மட்டும் தனியாக இருக்கா? அவங்க வீட்டிலேருந்து தனியாக வந்துட்டா போல. இவளே அங்கே கொண்டு போய் விடுமா, நான் பார்த்துக்கிறேம்மா.
டார்லிங், அப்படியே நீங்கள் என்னை பார்க்க வரவே இல்லை.
சாரிடா, ஆன்ட்டிக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததா, அதனால தான் இந்த செல்லக்குட்டியை பார்க்க வர முடியல.
நிலா, நிலா பேபி, எங்கடா இருக்க?
அச்சச்சோ, உங்கள் மாமா கூட வந்தியா? உங்கள் மாமா உன்னை காணோன்னு தேடுறாங்க பாரு.
டார்லிங்.
ம், உன்னோட டார்லிங் உன்னை காணோன்னு தேடுறாங்க பாரு. எங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு போ.
நிலா குட்டி,
டார்லிங்.
நிலா, நீங்க நிலா குட்டி வா போலாம். அம்மா நாங்க காண தேடிட்டு இருக்கா பாரு.
டார்லிங்.
ம் வாடா.
ம் ம்
எதுக்கு நம்ம அந்த பக்கமா போய் உட்காரலாம் வா.
ம் ம்
நிலா, அம்மா உன்னை காண தேடிட்டு இருக்கா, வா போலாம்.
டார்லிங்.
என்னடா போதுமா, வா போலாம்.
நிலா குட்டி, நீ இரு, நான் ஆண்டி கிளம்புறேன்.
No no டார்லிங்.
என்னடா?
டார்லிங், இவங்க தான் என்னோட டார்லிங். இதயா, இதயா மாமா.
இதையா? ஷோ, முடியல.
டார்லிங்.
ம்.
டார்லிங், இவங்க தான் என்னோட darling new friend aunty.
எது, இவன் உன் ஃப்ரெண்டா? நிலா.
டார்லிங்.
என்னடா?
Say hi.
எது?
Say hi to aunty.
நிலா குட்டி, ஆன்ட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
No no aunty. Darling.
ம்.
Say.
நிலா குட்டி, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். ஹாய். கொழுப்பு கொழுப்பு, உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு. இருடி, உன் கொழுப்பு குறைக்கிறேன்னு இல்லையான்னு பாரு.
டார்லிங்.
ஹாய்.
நிலாவே.
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ நடக்கிறதோ, விட்டு வைத்து வானம் வருகிறதோ.
I love you darling.
Love you Doda.
எனக்கு டார்லிங்.
ம்.
Darling, catch me.
Nila, ஏய், I'm sorry. ஏய் நிலா குட்டி, வர வர ரொம்ப சேட்டை ஜாஸ்தி ஆயிடுச்சு. உன்னால பாரு, நான் இவகிட்டலாம் சாரி கேட்க வேண்டியதா இருக்கு. உன்ன நிலா குட்டி. சீ, என்ன என்ன நினச்சிருப்போம்? ஆக்சிடென்ட்லாம் தான் நடந்துன்னு நினச்சிருப்பாளா, இல்லை என்னதான் கேவலமாக நினச்சிருப்பாளா? ஐயோ, என்ன அழகா இருக்கா.
ம், சும்மாவே பாப்பா, இதில் வேறயா? டேய் டேய் நீயா?
நீ நல்ல நீரம்மா, காத்தோ நீயம்மா.
வானத்தை போல்.
அவ தான் போயிட்டாளே, அப்புறம் என்ன பார்த்துட்டு இருக்கான்? டேய் இனியா, இங்க பாருடா.
ஆ
என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்குறாங்க? எதுவும் மாட்டிக்கிட்டோமா? இவன் வேற வச்சக்கண் முன்னும் பார்த்துட்டு இருக்கான். இவங்க பார்வையே சரியில்லையே.
ஏய்
பாஸ்,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா சும்மா கோயிலை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம் பாஸ்.
கோயிலுக்கு எல்லாரும் ஒன்றா கார்ல வரும்போது பார்த்தது. கோயிலுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு மணி நேரமா என் கண்ணிலே படலை. எங்கடா போனீங்க ரெண்டு பேரும்?
ஏய் இனியா, அட சண்டால பயலே, இவ்வளோ வந்து கத்துறாங்க, இது கூட கேட்கலையாடா? அப்படி என்னடா பார்த்துட்டு இருக்க?
பொண்ணு போடுறோம் அவனை.
இனியா,
என்னடா வேணும் உனக்கு? ஐயோ இவனா, என்னடா?
அந்த பக்கமும் பாரு.
அண்ணா
மம்மி, டேடி, அக்கா, நான், இதே நிலா ஒன்றா இருக்கும். நீ மட்டும் என்னடா? அவன் சொன்னாப்ல கோயிலுக்கு வந்து டூ ஹவர்ஸ் ஆச்சு, எங்கடா போனீங்க ரெண்டு பேரும்? ம்
அது அது வந்து சாமி. வாய மூடு.
பாஸ், என்னாச்சு?
பொண்ணை முதல்ல போடணும்டா. ஒன்னை போட்டா எல்லாம் சரியாயிரும்.
எவ்வளோ சொல்லி உனக்கு கேட்கல? எப்படி நாங்கள் சொல்றதை காதுல கேட்கக்கூடாது முடிவு பண்ணி வந்திருக்கியா? இங்க பாருடா, உனக்கு எங்க வந்தது இவ்வளோ தைரியம்? ம் அவ்வளோ சொல்லிட்டு இருக்கோம், அதே மாரி தப்பு பண்ணிட்டே இருக்க. எதையோ பண்ணி வச்சிருப்பான் போலயே. இவனுங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா இன்னைக்கு சம்பவம் இருக்கு. நானும் சிக்கனா?
இன்பா வீட்டுக்கு போலாம்டா. அப்பாடா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? நல்லபடியா போயிட்டு வாங்கடா. கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடுறாங்களா? என்னன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? ஏன் அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? கொஞ்ச நேரம் இந்த சாமி பார்த்துட்டு போலாம்ல. இப்போ சாமி ஊர்வலம் வருமா, அதுக்காக தான் அம்மா அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இருங்கடா, அதையும் சேர்த்து பார்த்துட்டு போங்கடா. ஏன் அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
அவங்களே போறேன்றாங்க, இவன் விடலான்னா பாரு. ஏன்டா இப்படி வேலியில போறவன் நான் இவனையும் தூக்கி வீட்டுக்குள்ள விட்ட மாதிரி இருக்கு. ஏன்டா இனியா ஃபோன் கூட மாட்டின கொடுமைக்கு என்னையும் இன்னைக்கு வச்சு செய்ய போறாங்க. போறன்றவங்களை ஏன்டா கூப்பிடுற? எது நாங்க வீட்டுக்கு போறோமா? நீயும் தான் எங்க கூட வர.
உனக்காக தான் நாங்களும் வீட்டுக்கு போறோன்றோம். அப்புறம் பொண்ணை இங்க விட்டுட்டு போமா? வாடா போலாம். எது நானா? என்னதுக்கு கூப்பிடுறீங்க? நான் சாமி ஊர்வலம் பார்த்துட்டு மம்மி கூட தான் வருவேன். நீங்க வேணா கிளம்புங்க. உங்களுக்கு தான் போர் அடிக்குன்னு சொன்னீங்கல்ல, நீங்க வேணா கிளம்புங்க, நான் வரல.
ஏய்
என்னடா பேசிட்டு இருக்க? அவனுக்கு கால்குள்ள போடுறா.
என்னத்திர பண்ணி வச்சு தொலைஞ்ச? இன்னைக்கு நீ செத்த, அது மட்டும் நல்லா தெரியுது. இனியா வர போறியா இல்லையா?
கமல் கார் எடு.
Okay boss.
டேய் இரு. எதுக்குடா எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் கோவமா நிக்கிறீங்க? எதுக்கு எங்களை கூப்பிடுறீங்க? நம்ம இங்க கோயில் திருவிழாக்காக தானே வந்தோம். அம்மா தான் சொன்னாங்களே இந்த வரப்போகிற ஃபோர் டேஸ் முக்கியமான நாள், எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு என்னையும் கூப்பிட்டு போறீங்க? உங்களுக்கு பிடிக்கல நீங்க கிளம்புங்க.
இனியா அண்ணா உனக்கும் தான் வீட்டில் போயிருக்கு. கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம், அடம் பிடிச்சிட்டு இருக்க. போய் கார் எடுறா. இந்த போறேனா.
என்ன இடத்துல பார்த்துட்டு இருக்க? இதையா இது வந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம்.
ரெண்டு பேரும் அணைச்சு உட்காந்துருக்கிறத பார்த்தா எனக்கு செம்மத்தையும் வாங்க போறான்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போறாங்களோ தெரியலையே. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கானோ.
கமல்
என்ன வண்டி நம்ம பக்கம் திரும்புது?
உன்னதான்டா.
பாஸ் சொல்லுங்க பாஸ். கோவில் என்னடா பண்ணீங்க? இப்படி மொட்டையா கேட்டா என்ன பண்றது? என்ன வேணா பண்ணோம். ம் அண்ணா என்ன கேட்குறீங்கண்ணா?
இங்க வந்து நானும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேத்துக்குமே குளிர் விட்டு போச்சு இல்ல?
நான் உன்கிட்ட இதை எதிர்பார்க்கவே இல்லைடா. நீ அவன் கூட இருக்க, அவ ஏதாவது தப்பு பண்ணா இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன்னு நினைச்சா அவன் கூட சேர்ந்து நீ ஆட்டம் போட்டுட்டு இருக்கியா? எதை பத்தி சொல்றாங்கன்னு ஒன்றும் புரியலையே அண்ணா. சத்தியமா புரியலண்ணா என்ன சொல்றீங்கன்னு.
புரியலையா? இங்க வா, நான் புரிய வைக்கிறேன்.
பாஸ் சார் ரொம்ப அமைதியா இருக்கீங்க.
இந்த கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. தப்பு பண்ணாலும் அடி வாங்கினேன், அதை முதல் ஞாபகத்துல வச்சுக்கோ.
இங்க வந்த நாள்ல இருந்து வாட்ச் பண்ணி மறைமுகமா ரெண்டு பேரும் சொல்லிட்டு தானே இருந்தோம், தேவையில்ல வேலை பார்க்காத பார்க்காதானே. அப்புறம் மறுபடியும் அதே தப்பு பண்ற. அட பாவி, என்ன தர பண்ணி தொலைஞ்ச?
அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அப்பாவியா இருக்குடா. அந்த பொண்ணு கிட்ட போய் ஏன் வம்பிழுத்துட்டு இருக்க?
ரைட்டு, என்னத்தையும் பண்ணி வச்சிருந்துருக்கான். அது இவன் கண்ணிலே சிக்கணும். இன்னைக்கு முடிஞ்சு. உன்னால இன்னைக்கு ஒரு அசிங்கம் போச்சு எனக்கு அவனுக்கும். ஒரு பொண்ணு எப்படி என்கிட்ட பேசணும் தெரியுமா?
நீ பண்ற தப்புனால அந்த பொண்ணு உங்க ஃப்ரெண்டுங்க முன்னாடி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கா. தேவையில்லாம அவ இன்னைக்கு எவ்வளவு திட்டுவாங்கன்னு உனக்கு தெரியுமாடா? இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு தேவையாடா? இதெல்லாம் என்னடா அது?
வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இது ஒன்றும் சிட்டி கிடையாது கிராமம். உன் வாழை சுருட்டி வச்சுட்டு அமைதி அமைதின்னு சொன்னாலேடா. அப்புறம் என்னடா அது?
இதெல்லாம் உனக்கு தெரியாமையாடா நடந்தது?
ஐயோ பாஸ், அது வந்து
கோவமா இருக்கிறதெல்லாம் போதும், வாயை திறந்து பதில் பேசு.
அந்த பொண்ணு எங்க ரெண்டு பேரும் நிக்க வச்சு கண்ணத்துல பலார் பலான்னு அரைஞ்ச மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் கேட்டாடா. எங்களுக்கு அப்ப எவ்வளவு கஷ்டமா இருந்துக்கும் தெரியுமா?
டேய், அந்த பொண்ணு நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணுடா. இது டேடி மம்மிக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், உன் தோலை உரிச்சிருவாங்க. அம்மாக்கு அதுக்கு மட்டும் இந்த விஷயம் போச்சுன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும் தெரியும்ல?
சொன்னேன் கேட்டானா? இங்க பாரு, இன்னும் மூணு நாள் தான் இங்க இருக்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம சென்னை கிளம்பி போயிடுவோம். அது வரலும் உன் வாழை சுருட்டி வச்சுட்டு அமைதியாரு. மறுபடியும் அந்த பொண்ணு எங்கேயாவது பார்த்து பேசுனதை பார்த்தேன் உன்னை கொன்னுடுவேன் ரஸ்கல்.
கூட தானே இருக்க, தப்பு பண்ணா எடுத்து சொல்லணும்ல. அப்படின்னு எங்கள்கிட்ட தான் சொல்ல வேண்டியதானடா? ஓ, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ?
பாஸ், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்னடா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, கோயிலில் வாங்கினால அது மாதிரி உனக்கு விழுகும். நான் பேச போகிற விஷயம் உங்களுக்கு கோவம் கூட வரலாம், ஆனால் இது எனக்கு கேட்கணும்னு தோணுது. இனியன்றனால இதை நான் சொல்லணும்னு நினைக்கல, இருந்தாலும் என் மனசில் படுறத நான் சொல்லலாமாண்ணா? என்னது? என்னன்னா அவன் தான் தப்பு பண்ணுறான், நீங்களும் சேர்ந்து தப்பு பண்ணுறீங்க. கோயில் எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு அவனை அடிக்கிறீங்க. அவன் என்ன சின்ன பையனா? ஸ்கூல் படிக்கிற பையனா?
அரைஞ்சு பல்லுக்கெல்லாம் கழட்டிடுவே ராஸ்கல். அதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டே இருப்பீங்க, நாங்க அமைதியை பார்த்துட்டு இருக்கணுமா?
பாஸ், தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அடிக்க வேணாம்னு சொல்லலை, தப்ப தப்புன்னு சொல்ல வேணாம்னு சொல்லலை. அடிக்கிறதுக்குன்னு இடம் இருக்குல்ல, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பேசியிருக்கலாம், கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு எது கை வச்சிங்க? அவ்வளோ பேத்துக்கு முன்னாடி அவன் மண்ணில் எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சிங்களா?
அப்போ நீங்க பண்ண தப்புக்கு பொண்ணுங்க யாருன்னே தெரியாத பொண்ணுங்க எங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்டாளுங்களே, அப்போ எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
ஸோ அவன் தப்பு பண்ணிருக்கானோ இல்லையோ, உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்டனால தான் உங்களுக்கு கோவம் வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, அப்படிதானே பாஸ்? என்னடா பேசிட்டு இருக்க? அவன் எங்களே திட்டினா ஏன் தம்பிய எங்களுக்கு முன்னாடியே எப்படிலாம் பேசணும்னு தெரியுமா உனக்கு? அப்போ எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
எங்ககிட்டயே வார்னிங் கொடுக்குறாடா, உங்க தம்பியை ஒழுங்கா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும்னு சொல்றா. அப்போ நாங்க வளர்த்த வளர்ப்புல அவ என்ன தப்ப கண்டுபிடிச்சா? அவ எப்படிலாம் பேசினான்னு உனக்கு தெரியுமா? டோட்டல் ஃபேமிலியும் பேசின மாதிரி இருந்தது.
விளையாட்ட ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது தப்புடா வேண்டான்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருதுல்ல? இது சிட்டி இல்ல வில்லேஜ், இங்க அங்க வேற இங்க வேற, ஒரே மாதிரி இருக்காதீங்கடா அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவன் பக்கம் என்ன இருக்குன்னு நீங்க கேட்கவே இல்லையா?
உன் ஃப்ரெண்ட் அடிச்சதுக்கு மட்டும் உனக்கு கோவம் வருது இல்ல, அவ்வளவு பேருக்கு முன்னாடி அடிச்சிட்டீங்கன்னு. அந்த பொண்ணை கோயில் பெல் அடிக்கிறதுக்கு உன் ஃப்ரெண்டு தூக்கி அடிக்க வச்சிருக்கான். அப்போ அவங்க அப்பா ஊர்லயே பெரிய ஆளு, அந்த பொண்ணு அங்க உள்ளவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? அதை நினைச்சு பாத்தியா நீ?
அட லூசு இனியா, இந்த வேலையெல்லாம் பார்த்த அதான் பொங்கி இருந்துட்டானுங்க. ஒன்னா பாரு, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு எப்படி தலைக்கு வந்துட்டு இருக்கானு. என்னடா பதிலே காணா, நீ உனக்கு சப்போர்ட்டா? ஐயோ அண்ணா, எனக்கு எதுவும் தெரியாதுண்ணா, இப்போ நீங்க சொல்லி தானே எனக்கு தெரியும்.
வேற யாராவது பார்த்துட்டு போய் டேடி மம்மி கிட்டயோ இல்ல அவங்க அம்மா அப்பாட்டையோ சொல்லியிருந்தா ப்ராப்ளம் எவ்வளவு பெருசாகும் தெரியும்ல. அதை அதை மட்டும் யோசிச்சிங்களாடா?
பர்த்டே பார்ட்டிலே பார்த்தேன், இவன் அந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருந்தான். கூப்பிட்டு வான் பண்ணேன் அப்படின்னு கேட்க மறுபடியும் அதை தப்பா பண்ணா அப்புறம் அடிக்காம என்ன பண்ணுவேன்?
உங்க விளையாடுறதுக்கு அளவே இல்லாம போச்சுல்ல. எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கிறதுதான், பொம்பளை பிள்ளைங்கிட்ட வச்சுக்காதீங்கடா வச்சுக்காதீங்கடான்னு. கேக்குறீங்களாடா? அந்த பொண்ணை பார்க்க பாவமா இருக்குடா. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு இல்லடா.
அவங்க நாலு பேர் நடுவில் உட்காந்துட்டு ஒரு பொண்ணு துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருக்கா. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படியே கண் கலங்கி அந்த பொண்ணு உட்காந்துட்டு இருக்கா. அதுக்குள்ள காரணம் இவன் தானடா. எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை எனக்கு? இன்னைக்கு எதுக்கு நாளைக்கு போக போறோம்? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் தேவையா? ஒரு வேளை இனியன் எல்லா பொண்ணு கூட நடந்துக்கிறாத மாதிரி இந்த பொண்ணுக்கிட்ட வேற மாதிரி இருந்தா என்னென்ன பண்ணுவீங்க?
வேற மாதிரியா?
வேற மண்ணா என்னடா?
அந்த பொண்ணை இனி எனக்கு பிடிச்சிருந்தா? வாட்?
பைத்தியமா பிடிச்சிருக்கும் உனக்கு. டேய் இனியா,
இனியா என்னடா சொல்ற? கன்ஃபார்ம் எல்லாம் எனக்கு தெரியலண்ணா. ஒருவேளை அப்படி இருந்தா?
அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? இருபத்தி நாலு அவன் கூட தானே இருக்க.
பாஸ், நானும் ரெண்டு மூணு தடவை கேட்டுட்டேன், அவன்கிட்ட அது பதிலே இல்லை. இல்லைன்னு இன்னும் சொல்லவே இல்லையே. அப்போ ஆமான்னு தானே அர்த்தம்.
அப்போ அடிக்கடி மீட் பண்றானா?
சொல்லுடா, என்ன ப்ராப்ளம்னா எனக்கு தெரியாதுண்ணா. ஊர்லேருந்து வந்தப்போ கார் கண்ணாடி பிரேக் ஆகிடுச்சு, ரெண்டு பொண்ணுங்க மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொன்னான். அதுக்கப்புறமா அதில் ஒரு பொண்ணு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தா. அப்புறம் மறுநாளே என்கிட்ட வந்து யாரோ தப்பாக ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க, என் ஃபோனுக்கு வந்திருக்கு, ரெண்டு பொண்ணுங்க ஃபோன் பண்ணி பேசினாங்க ரீசார்ஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு பொண்ணு ரொம்ப அழுதாடா, ஒரு பொண்ணு ரஃப் அண்ட் டஃப்பாக பேசினா. எனக்கு என்னமோ அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணுன்னு டவுட்டாக இருக்குன்ற மாதிரி சொன்னானா.
வாட்?
மறுபடியும் அவன் அந்த காசை திருப்பி கொடுத்துலாம்டா, அந்த பொண்ணு கால் பண்ணி பேசலான்னு பேசினான். ஆனால் அந்த ரஃப் அண்ட் டஃப்பாக பேசின பொண்ணு தான் அடிக்கடி கால் அட்டன் பண்ணா. அந்த அழுதுட்டு பேசின பொண்ணு கால் அட்டன் பண்ணவே இல்லை. சும்மா எப்பயும் போலயே அந்த பொண்ணை கலாய்ச்சி இந்த மாதிரி சும்மா விளையாட்டை தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போது உனக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட நியூஸ் எதுவும் ம மறைச்சிருக்கு அப்படி தானே? இல்லைண்ணா, நான் எல்லா பொண்ணுங்க மாதிரியும் விளையாட்டை நினச்சி ஜாலியாக பேசுவான் அப்படின்னு நினச்சி தானே நானும் சேர்ந்து அவன் கூட மூவ் பண்ணேன். அப்புறம் ஒரு நாள் இவனாவே அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டானா.
என்னடா சொல்ற? கண்டுபிடிச்சிட்டான்னா அந்த கார் கண்ணாடி பிரேக் பண்ண பொண்ணும் ரீசார்ஜ் பண்ண ஒரே பொண்ணா?
ஆமாம் பாஸ். அது எப்படிடா?
அந்த பொண்ணுங்களை பார்த்தாலும் அப்பெல்லாம் செய்யக்கூடிய பொண்ணுங்களா தெரியல. பிளான் பண்ணி ஏதோ புரியலையே.
அப்புறம் என்னாச்சு? அதுலேருந்து ஒரு மாதிரி தானே இருக்கான். என்கிட்ட இன்னும் சொல்லலை. அவன் நடந்துக்கிறத வச்சு நானாக புரிஞ்சுக்கிட்டேன் அந்த பொண்ணு மேலே இவனுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கணும். அப்பா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவங்க வீட்டுக்கு போகும்போது டிரைவர் அண்ணா தான் கார் எடுக்கிறதா இருந்தது. இவன் அண்ணா நீங்கள் போவேணா நான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்பாவை இவன் தான் கூட்டிகிட்டு போனானா. அப்போ தான் எனக்கு ஃபுல் டவுட் வந்தது. நான் கேட்டேன், ஆனால் அதுக்கு பதில் சொல்லலை.
அந்த பொண்ணை மீட் பண்ணி பேசுறதெல்லாம்
நான் இல்லாதப்போ மீட் பண்ணியிருக்கானா என்னன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் எங்கே வெளில போகும்போது அப்போ எதிர்ச்சியாக பார்த்தா அந்த மாதிரி தான் பஸ். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிளான் பண்ணி அந்த பொண்ணை பார்க்க போகும்போது என்னை கூட்டிகிட்டு போகல. அப்போ போயிருக்கானா தெரியலண்ணா.
என்னடா எதை கேட்டாலும் தெரியல தெரியலன்ற, கூடயே தானே இருக்க.
நானும் வேணான்னு சொல்கிறேன்ல, அதான் என்னையும் அவாய்ட் பண்ணுறான்.
வாட்?
அதனால தானே எனக்கு டவுட் வந்தது, என்னையும் அவாய்ட் பண்ணுறான், அப்போ சம்திங் is ராங்னா.
இதெல்லாம் செட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியலடா.
அவனை பற்றி உங்களுக்கு தெரியுமே, ஒன்று வேணும்னு முடிவு பண்ணிட்டா அவன் என்னன்னாலும் பண்ணுவான்.
அதுக்கு அந்த பொண்ணு தான் கிடைச்சாளா? அந்த பொண்ணு பார்க்க பாவமா இருக்குடா. லவ் பண்ணானா? எனக்கு தெரிஞ்சு சும்மா பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுவோம், ஒன் ஆர் டூ டேஸ் தான், அதுக்கப்புறம் மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருப்போனா. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து வேற எந்த பொண்ணையும் பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. இவங்க பின்னாடி தான் அதிகமாக இருக்கான். எனக்கு தெரிஞ்சு லவ் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன் நான்.
அவன் போயிட்டான்ல, அவன் என்ன பண்றான் பாருப்போ. இன்பா, எடுத்தும் கூத்தோம்னா முடிவு பண்ண முடியாதுடா. எடுத்து சொல்லி அவனை புரிய வைக்கவும் முடியாது. கமல் சொன்ன மாதிரி உன்னை வேணும்னு முடிவு பண்ணிட்டானா கண்டிப்பாக அது வேணும்னு நினைப்பான், விட்டு கொடுக்கவும் மாட்டான். பொறுமையாக தான்டா சொல்லணும்.
அம்மா ஒன்று என்னென்ன கேள்வி கேட்க போகிறாங்க.
ஃப்ரீயாக விடாத, ஒர்க் கொடுத்துட்டேரு. இவனை கூடயே கூட்டிகிட்டு போ.
மறுபடியும் தப்பு பண்ணுறீங்க பாஸ்.
நாலு நாளுக்கு அப்புறம் ஊருக்கு போயிடுவான்லடா, அப்போ என்ன பண்ணுவான்?
நாலு நாள் ஊருக்கு கிளம்புறோம்ல, இப்போ நம்ம திட்டி இருக்கிறதுக்கு கொஞ்சம் அடக்கி தான் வாசிப்பான். இது எப்படி நாலு நாள் தாங்கும்? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுடலாம், கொஞ்ச நாள் விட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
ஏன்டா அடிச்ச? எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்தது எல்லாத்துக்கும் முன்னாடி.
அவனை போய் பாரு. நான் போனால் என்கிட்ட அவன் பேச மாட்டான். என்ன பண்ணுறான்னு பாரு.
சாப்பிட்டானாடா?
இல்லை பாஸ்.
அப்புறம் என்னடா ஃப்ரெண்டுன்னு இருக்க, அவனை சாப்பிட வைக்காம?
எவ்வளோ சொன்ன கேட்க மாட்டேங்கிறான் பாஸ். நான் பாட்டிட்டு சொல்லி சாப்பாடு எடுத்துட்டு சொல்கிறேன், நீ அவனை போய் பாரு. ஆ ஓகேண்ணா.
நீ லவ் பண்ணுறத சொல்லிட்டேன்னு அவன் கிட்ட கேள்வி கேட்பான். நீ என்கிட்ட சொல்லிட்டமான்னு காமிச்சுக்காத என்ன, அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன், நீ எழுந்து வந்தோன்னேன்னு சொல்லிடு.
Okay boss. ஏதோ பெரிய ப்ராப்ளம் பண்ணி விட போறான்னு மட்டும் தெரியுது.
லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சா அம்மா கிட்ட பேசிடுறா. இது ரொம்ப நாள் தேவையில்லாம இழுத்தா ப்ராப்ளம் பெருசாகும்.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் அம்மா இதுக்கு ஒத்துக்குவாங்கன்றியா?
அவனை பற்றி தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியுமே.
கமலுக்கு டவுட்டாக தானே இருக்குது, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அதுக்குள்ளே எப்படியாவது ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்டா.
பார்க்கலாம்.